வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரோஸ் செடி வளர்ப்பில் ஒரு முக்கியமான ஃபெர்டிலைசரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசர் பயன்படுத்துறதுனால உங்களோட செடி வந்து பார்த்திங்கன்னா புது புது கிளைகள் கொடுக்கும், நிறைய மொட்டுகள் வைக்கும், நிறைய பூக்கள் கொடுக்கும். ஸோ இந்த ஃபெர்டிலைசரை பயன்படுத்துறதுனால செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. ஸோ இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம மீன் அமிலம் தான். ஸோ மீன் அமிலம் பார்த்திங்கன்னா கடையிலும் கிடைக்கி, நம்ம வீட்லேயும் ரெடி பண்ணலாம். ஸோ கடையில் கிடைக்கிற அந்த ஃபெர்டிலைசரை எப்படி பயன்படுத்துறது, நம்ம வீட்டில் எப்படி எளிய முறையில் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த ஃபுல் வீடியோ பதிவு. மீன் அமிலத்தில் பார்த்திங்கன்னா அமினோ அமிலங்களாகவும் நைட்ரஜன் சத்தும் நிறைஞ்சிருக்குங்க. ஸோ மீனில் உள்ள நுண்ணுயிர்கள் வந்து செரிக்கப்பட்டு அது அமினோ அமிலங்களாக மாறப்படுது. ஸோ அதனால் செடிக்கும் பயிர்களுக்கும் ரொம்ப வந்து சத்தான ஒரு மருந்துங்க. ஸோ வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் கரும்புச்சாறு, அப்புறம் தயிர், அப்புறம் வந்து மீன் கழிவு, ஒரு எம்டி பாட்டிலுங்க. ஸோ நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுக்கிறதுக்கு பதிலாக கரும்புச்சாறு எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா நாட்டு சர்க்கரையை பயன்படுத்திக்கோங்க. மீன் கழிவு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த கழிவு முங்குற அளவுக்கு நம்ம கரும்புச்சாறு எடுத்துக்கணுங்க. ஸோ நான் ஒரு கிளாஸ் கரும்புச்சாறு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தயிரை மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ நல்லா ஷேக் பண்ணிக்கணுங்க. ஸோ அந்த மூணு பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஸோ மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா டெய்லி ஒன்ஸ் வந்து அந்த மூடியை மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணி ஏர் லாக் ரிலீஸ் பண்ணிக்கணுங்க. ஸோ எதனாலன்னா அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுங்க, அதனால தான். நம்ம 14 நாள் கழித்து திருப்பி எடுக்கிறோங்க. ஸோ எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸோ மீனில் உள்ள கழிவு எல்லாமே செரித்து அது பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபெர்டிலைசராக மாறி இருக்குங்க. பாருங்கள், நம்ம போட்ட கழிவில் எதுவுமே இல்லை. இப்போ நமக்கு மீன் அமிலம் ரெடிங்க. ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம், அந்த கண்டெய்னரை நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த கண்டெய்னரில் தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ஊற்றி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா நம்ம எப்போனாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மருந்து பாட்டில் மூடி இருக்குல்லங்க, அதில் வந்து எம்எல் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து 2.5 ml எடுத்துகிட்டு, ஸோ நான் அரை லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறதுனால 1 ml தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ மிக்ஸ் பண்ணிங்கன்னா செடி வம்பாக போயிடும். ஸோ இவ்வளோ தாங்க மீன் அமிலம் ரெடி பண்ணுறது. ஸோ இதை நம்ம டேரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் செடிகளுக்கு.
இது கடையில் வாங்கின மீன் அமிலங்க. ஸோ அப்படி உங்களால் வீட்டில் ரெடி பண்ண முடியல அப்படின்னா கடையில் ரெடிமேடாக கிடைக்கி. அதுலேயும் 2.5 ml எடுத்துக்கோங்க. 1 ml மட்டும் இந்த மாதிரி அரை லிட்டர் பாட்டிலில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 2.5 ml நான் 1 ml மட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டால் ஸோ மீன் அமிலம் ரெடி தாங்க. ஸோ இதை நம்ம டேரெக்டாக செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.